ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய்ச்ச திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பயிற்சி மாறப்போகிறது. குரு பயிற்சி மாறுது என்றாலே ஒரு மிக முக்கியத்துவமான பயிற்சி அல்லவா? எல்லாரும் பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸோட காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா குரு நவக்கோள்கள்லேயே முழு சுபக்கிரகமாக போற்றப்படக்கூடியவர். குரு மாறுறார் என்றாலே தனக்காரகனாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கு தனஸ்தானத்திலையும் பொருளாதாரத்திலையும் பயங்கரமான ஒரு மாற்றங்கள் வரும் என்றதுதான் ஐதீகம். அதனால்தான் குரு பார்வை என்றால் எல்லா வகையான மங்கள நிகழ்ச்சிகளும் தங்கு தடையின்றி இந்த உலகத்தில் நடக்கிறது குரு பார்வை வேணும். குரு அருள் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் கிடைக்காது. அதனால்தான் குருனுடைய பார்வை அருள் என்பது தேவைப்படும். குரு தனக்காரக்கர் புத்திரக்காரக்கனாக விளங்குகிறார் ஜோதிடத்தில். அதாவது ஒரு மனுஷனுக்கு வாழ்றதுக்கு தேவையான பணம், வாழ்றதுக்கு தேவையான கல்யாண வாழ்க்கை, சுக சம்பத்துகளோடு வாழ்றதுக்கு உண்டாகின செல்வ செழிப்பு, குழந்தை குடும்பத்துக்கு அடையாளமாக குழந்தை பாக்கியம், இது போன்ற எல்லா வகையான நன்மைகள் நமக்கு ஒரு இணங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நவக்கோள்களில் குரு பகவான். அதனாலதான் வேதங்களில் குரு பகவான் என்ன சொல்கிறது? குரு விஸ்வம் நச்சான்யோஸ்தி அப்படின்னு. குரு இல்லாவிட்டாலும் ஒன்றுமில்லை. நாம ஜனனம் எடுத்ததுலேருந்து நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்துல குரு ஒவ்வொரு வடிவத்துல நமக்கு நன்மை செய்கிறார். பிறப்பெடுத்ததுக்கு அப்புறம் தாய் முதன்மையான ஒரு குருவாக வருகிறார். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அங்கே குருநாதர் வருகிறார். அப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு எடுத்துரைத்து இது நல்லது, இப்படி போ, இப்படி போகக்கூடாது அப்படின்னு ஒரு ஞான உரையை நமக்கு சொல்லக்கூடியவர் யார் என்று சொன்னால் அது குருநாதர். ஆக பிரம்மாண்ட படைப்பிலேயே குருநாதருக்கு இருக்கின்ற ஒரு பெருமை என்பது வேறு எதுக்கும் கிடையாது. அதனாலதான் குரு என்று ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றா. அதாவது நீங்க ஆன்மீகத்துல ஒரு ஞானம் பெற வேண்டும் என்றாலும், சகல வேத சாஸ்திரங்களில் நீ நன்றாக கற்ற வேண்டும் என்றாலும் குருவில்லாமல் எதுவும் நடக்காது. ஆக குரு இன்று நீங்க கற்றக்கூடியது எதுவும் பலிக்காதுன்றது அதாவது சாஸ்திரத்தில் இருக்கின்ற ஒரு உண்மை. ஆக எல்லா விஷயங்களுக்கும் ஒரு குரு வேணும். அந்த ஒரு குருநாதரோட பயிற்சி வரும்போது 12 ராசிகளுக்கு ஒரு பயங்கரமான குதூகலம், என்ன நடக்கும் ஏது நடக்கும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சுவாமி ஒவ்வொரு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் எங்களுக்கு எதுவும் நடக்கலைங்க அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. இதுக்கு வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி உட்கார்ந்திருக்கிறது, ஏன்னா நீங்க பிறக்கும்போது நவக்கிரகங்களின் அந்த அமைப்பு என்பது எப்படி இருக்கிறது என்றதை பொறுத்து தான் நமக்கு வாழ்க்கையில எண்ணற்ற காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பது முன்கூட்டியே சொல்லப்படுகிறது. இந்த குரு பயிற்சி என்பது அத்தகையான பூர்வ புண்ணிய கர்ம வினைகளை ஏற்றி தூக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றதுனால குரு பயிற்சி என்பது ஒரு மிகுந்த அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவா ஒரே வார்த்தையில. குரு பார்க்க கோடி நன்மை என்றால் ஒரு மனுஷன் ஒரு நன்மை எதிர்பார்க்கலாம், ரெண்டு நன்மை எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத ஏராளமான நன்மைகள் அள்ளித்தருபவன் யார் என்றால் குருநாதர். ஆக இப்போ குரு பகவான் வந்து மேஷராசியில் இருந்தார். மேஷராசியில வந்து நெருப்பு ராசி அது பார்த்தீங்களா? அந்த நெருப்பு ராசிக்கு உண்டாகின விஷயங்களை அவர் அங்கே பண்ணியிருக்காரு. நெருப்பு ராசியில் இருந்ததுனால உலகத்துல நெருப்புனால பஞ்சபூத உலகத்துல அந்த நெருப்புனால உண்டாகின போர்கள், யுத்தங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், வீண் பிடிவாதங்கள் எல்லாம் அந்த ராசியில் இருக்கச்சா. ஏன்னா கால புருஷ ராசிக்கு அது முதன்மையான ராசி. நெருப்பு ராசியில குரு காலடி வச்சார். இப்போ அந்த மேஷ ராசிலேருந்து எங்க வராரு? ரிஷபராசிக்கு வராரு. ரிஷபராசி வந்து நிலராசி, நிலராசிக்கு வராரு. அப்போ நெருப்பு ராசியில் இருக்கும்போது நமக்கு வந்து யுத்தங்களை போர்களை வந்திருக்குது. நிலராசிக்கு வந்தால் நிலநடுக்கம் வராதுன்னு கேட்காதீங்க, நிலநடுக்கம் வராது. நிலத்துல வந்து அதாவது பூமி மேல வந்து பல மாற்றங்கள் உண்டாகும். இப்போ இங்க ஒரு விஷயம் நாம சொல்லணும். குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு வரார் என்றாலே குரு பகவான் வந்து வியாழ வளையத்துக்குள்ள வராருன்னு அர்த்தம். இது என்னங்க புதுசா சொல்றீங்க, வியாழ வளையம்னு சொல்றீங்க, குரு வளையம்னு சொல்றீங்க. குரு வளையம் என்றால் குரு பகவான் வந்து ஒரு 4 ராசிகளை அலங்கரிக்கும் போது சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சொல்லுது. அதாவது குரு வந்து கும்பத்துல இருக்கும்போது கும்பமேளா அப்படின்னு சொல்றார். குரு பகவான் வந்து மகத்தில் இருக்கும்போது 12 வருஷங்களுக்கு ஒரு சமயம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மேளா, மாமாங்க குரு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் வந்து தனுசுல இருக்கும்போது நடக்கக்கூடிய விசேஷமான ஒரு இது, ரிஷபத்துல இருக்கும்போது ஒரு செப்பரேட். இந்த 4 குருக்கள், அதாவது குரு வந்து ரிஷபத்துல ஒன்று நெருப்பு ராசி ரிஷபத்துல, நிலராசி ரிஷபத்துல, ஜலராசி கும்பத்துல எப்படி வச்சிருக்காரு பாருங்க, உபயராசி தனுஷில், இந்த 4 இடத்துல இருக்கும்போது வியாழ வட்டம்னு ஒரு பேர் வச்சிருக்கான். இந்த குரு வந்து இந்த இடத்துல இருக்கும்போது ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்றால் அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனைகள் படைப்பான் அப்படின்றது பொருள். இப்போ நீங்க பிரபலங்களை ஜாதகங்களை பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருக்கும் பாருங்கோ. இப்போ ஒரு பெரிய பெரிய யோக ஜாதகங்களை நம்ம பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருந்திருக்கு. இப்போ நமக்கு தெரிஞ்ச கான்டெம்பரரி சுச்சுவேஷனில் பார்க்கச்ச இப்போ வந்து சிம்மத்தில் வந்து ஒரு, அதாவது குரு வந்து கும்பத்தில் யாருக்கு இருக்குது அப்படின்னா ஒரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருக்குது. அப்புறம் வந்து தனுஷில் குரு யாருக்கு இருக்கிறதுன்ற ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்து. இப்போ இவங்களெல்லாம் வந்து ஒரு அசையாத ஒரு புகழை பெற்றிருக்கிறார் அல்லவா? அந்த மாதிரி அந்த குரு வந்து வியாழ வட்டத்தில் இருக்கும்போது அற்புதமான நன்மை. ஸோ அந்த வகையில் குரு பகவானுடைய பார்வை ரைட்டு. ரிஷபத்துக்கு வந்ததுக்கப்புறம் குருவுக்கு வந்து தன்னுடைய ஸ்தான பலத்தை விட குரு பகவான் வந்து தனஸ்தானமாகிய 2ஆம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் வீடு, களத்திரஸ்தானமாகிய 7ஆம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய 9வது வீடு, லாபஸ்தானமாகிய 19வது 11வது வீடுக்கு வரும்போது மிகப்பெரிய நன்மைகள் செய்வார் அப்படின்றது ஜோதிட விதி. ஆனால் அந்த குருநாதர் வந்து இந்த இருக்கின்ற ஸ்தான பலத்தை விட தன்னுடைய பார்வைக்கு வந்து ஒரு அற்புதமான பலத்தை கொண்டவனாக ஜோதிடத்தில் திகழ்கிறார். அதுதான் முத்தான 3 பார்வைகள் என்று சொல்லுவோம். அந்த முத்தான 3 பார்வைகள் என்னவென்று கேட்டால், அது வந்து 5ஆம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வை. ஒரு மனுஷால வந்து பூர்வ ஜென்மத்துல எப்படியா இருந்திருக்கா, என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா, அவருக்கு இந்த ஜென்மத்துல நாம் என்ன சத்காரம் பண்ணணும், என்ன ஒரு விசேஷம் பண்ணணும், என்ன ஒரு நன்மை அவர் வாழ்க்கையில வளர்ச்சி கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணக்கூடியது 5ஆம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வைன்னு சொல்லுவா. அப்புறம் 7ஆம் பார்வை சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லுவா. அந்த 7ஆம் பார்வை மூலமா தொழில் வளர்ச்சி, மனைவி, மக்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது, யோகங்களை, கூட்டு தொழிலும், நண்பர்களை. உலகத்துல நம்ம பேசணும் இல்லையா, நிறைய பேர் வேணும், partners, life partners and as well as business partners. இது கொடுக்கக்கூடியது 7ஆம் வீடு. ஆக 2 அர்த்தங்கள் அங்கே. 5ஆம் வீடு பூர்வ புண்ணியம், தர்மம். முன்ஜென்மத்துல எப்படி தர்மத்தின் வழியா இவங்க சென்றாங்கன்றதுக்காக தர்மார்த்தத்தை குறிக்கிறது 4 புருஷார்த்தங்களில். 7ஆம் பாவம் என்ன குறிக்கிறது என்று சொன்னால் காமபாவம்னு சொல்றான். தர்மம் அர்த்தம் காமம்னு சொல்றோம் இல்லையோ, அந்த காமபாவத்தை குறிக்கின்றது அந்த 7ஆம் பாவம். பாக்யஸ்தானத்தை சொல்கின்றா, முன்ஜென்மத்துல என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா.
புண்ணியத்தின் மூலமா அவனுக்கு ஏதாவது முக்தி கிடைக்குமா, ஏதாவது மோட்சம் லபிக்குமா அப்படின்ற பார்க்கக்கூடியதுதான் 9வது பாவம். இந்த மாதிரி சதுர்வித புருஷார்த்தங்களை தனக்குள்ள அடக்கின்ற ஒரு அற்புதமான ஆற்றல் குரு பகவான் கொண்டுள்ளார். அந்த 3 பார்வைகள் வழியா நமக்கு மிக நன்மைகள் அள்ளி தருகின்றார். ஆக ரிஷப குரு பயிற்சி மே மாதம் 1ஆம் தேதி 12:59 நிமிஷத்துக்கு குரு பகவானானவர் நவ கிரகங்களில் சுபக்கிரகமாக திகழக்கூடிய குரு பகவான் வந்து தன்னுடைய மேஷராசியில வந்து கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து அவர் வந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு அவர் செல்கிறார். ஆக அந்த ஒரு 2ஆம் பாதத்துக்கு செல்லும் போது ரிஷபராசியில 3 பாதங்கள் இருக்கு இல்லையா, அந்த 3 பாதங்களை 2ஆம் பாதத்துக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒரு வருஷம் குரு பகவான் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோஹிணி 4 பாதங்கள், மிருகசிரேஷம் 1 2 பாதங்கள், மொத்தம் இந்த 3 ரிஷபராசியில் இருக்கின்ற இந்த 3 நட்சத்திரங்களை ஒரு வருஷம் சஞ்சாரம் பண்ணுவார். அதாவது 1/5/2024 முதல் 1/5/2025 வரை இருக்கின்ற ஒரு வருஷம் காலம் அவர் வந்து இந்த நட்சத்திரங்களை சஞ்சாரம் பண்ணி 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் நன்மை செய்ய போகிறார். இதுதான் அதனுடைய பொருள். ஆக 12 ராசிகளில் எத்தகையான சிறப்புகள் நமக்கு வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எப்படி நடக்கப் போகிறது என்பதை நாம் அலசுவோம், ஆராய்வோம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்களை நாம் விரிவாக விளக்கமாக சொல்கிறோம். அடுத்து பரணியில பிறந்தவர்களை பற்றி குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கப் போகிறது என்றதை நாம் பார்க்கின்றோம். பொதுவான ஜோதிட பழமொழி என்ன? பரணியில பிறந்தவன் தரணி ஆளுவான். எல்லாம் எதுக்காக இந்த பழமொழி வந்திருக்குது? உண்மையா சுவாமி, நான் பரணி நட்சத்திரத்துல தான் பிறந்திருக்கிறேன், எனக்கு எந்த விதமான தரணியும் அளவில்லை நான் என்று நீங்க புலம்பாதீர்கள். எதுக்கு அப்படி சொல்லியிருக்கிறான்னா, அது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். பரணியில பிறந்தவாளுக்கு சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால, சுக்கிரன் என்றால் சுகபோகங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால, பதவி வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கறதுனால, இந்த உலகத்துல நீங்க அனுபவிக்கக்கூடிய அனைத்து வசதிகளுக்கு அவரே அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பழமொழி வந்திருக்கிறது. பரணியில பிறந்தவ தரணி ஆளுவா. காரணம் என்றால் பரணியினோட நட்சத்திர அதிபதி யார் என்று கேட்டால் சுகஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் கனுமூடுத்தனமா கொடுப்பார் இல்லையா சகல சௌபாகியங்கள். அதனாலதான் நமக்கு அந்த ஒரு பழமொழி வந்து. மேஷராசில பரணி நட்சத்திரம் அடங்கி இருக்குது. மேஷம் என்பது செவ்வாய், செவ்வாய் என்பது அதிகார அந்தஸ்து படைத்த வீடு. அந்த அதிகாரம் படைத்த வீடுல வந்து பதவிகள் வகிக்கக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கக்கூடியது பரணி நட்சத்திரம்.
பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பதவி யோகங்கள், அதாவது அஸ்வினில பிறந்தவங்களை வந்து முன்னேற்றம் பண்ணி முன்னுக்கு போவாங்க. யோகங்களை பதவிகள், மிகப்பெரிய பதவிகள் இருக்கும், பெரிய பெரிய போஸ்ட்கள் இருக்கும். அந்த போஸ்ட்ல உட்கார வைக்கிறவங்க யாரென்று சொன்னால் அது பரணி நட்சத்திரக்காரராக இருப்பாங்க. ஆக பரணியில பிறந்தவங்க எந்த ஃபீல்டுல இருந்தாலும் அந்த ஃபீல்டில் அவங்களுக்கு வந்து நம்பர் 1 பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக பரணியில நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு எத்தகைய நன்மை, அது பயங்கரமான ஜாக்பாட் அடிக்க போகிறதுன்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்றால் குருநாதர் எங்க வந்திருக்கிறாரு? ரிஷபராசிக்கு வந்திருக்கிறாரு. ரிஷபராசிக்கு அதிநாதன் யாரு? சுக்கிர பகவான். இப்போ நம்ம எந்த நட்சத்திரத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம்? சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். அப்போ பரணியில பிறந்தவங்களுக்கு தேவகுருக்கு அசுரகுருக்கு ஆகாதன்ற அடிப்படையில 12ஆம் வீட்டுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து ரிஷபத்துல, அதாவது பரணியில இருக்கிறதுனால, பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதியா இருக்கிறதுனால, விரயபாவத்துக்கு இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு அள்ளித்தரப்போகிறார். ஆக பரணியில பிறந்தவங்க நிச்சயமாக எந்த வருஷம் தரணி ஆளுவாங்க சார். இப்போ பதவிகள் அவங்களுக்கு தானா தேடி வரும். அதுதான் யோகம். அடுத்து குரு பகவான் என்னென்ன பார்வைகளை செலுத்துகிறாருன்னா, 6ஆம் பார்வை மேஷராசி என்பளுக்கு உங்க நட்சத்திரத்துக்கு, பரணி நட்சத்திரத்துக்கு 6ஆம் வீட்டு மேல, 8ஆம் வீட்டு மேல, 10ஆம் வீட்டு மேல அவருடைய பார்வை செலுத்துகிறார். 6ஆம் வீட்டுல பார்வை செலுத்தும் போது தொழில் ரீதியாக நீங்க ஏற்கனவே வாங்கின கடன்கள் எல்லாம் கட்டக்கூடிய ஒரு எதிர்பாராத பல அதிர்ஷ்டங்கள் தேடி வருகிறது. ஏற்கனவே தொழிலில் பயங்கரமான லாசுகளாய் அகலக்கால் வைத்து நீங்க பண்ண தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்களுக்காக கோர்ட்டு வழக்குகள் இருக்கிறது, பூமி சம்பந்தமான வழக்குகள் இருக்கிறது, அதிலும் நீங்க வெற்றி பெறுவீர்கள். தொழில் ரீதிய போட்டி பொறாமைகள் மூலமே எதிரிகள் உருவாக்கப்பட்டு பல வழக்குகள் இருக்கிறது, வழக்குகள் வந்து வெளியே வந்துடுவீர்கள். தாமதம் தங்கு தடைகள் நிலவுகிறது, அதெல்லாம் முற்றிலும் நீங்க சம்பந்தம் இல்லாத எதிர்பாராத வழக்குகள்ல வெற்றி பெற்று கேசுகள்ல வந்து ஜெயிச்சு நமக்கு சொத்துக்களை தேடி வரக்கூடிய பாக்கியம், தாய் தந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய தொந்தரவுகள்ல இருந்து நீங்க மீண்டு அவங்களை ஒரு நல்ல நிலை கொண்டு வரக்கூடிய யோகம். கடன்களாயிட்டு முன் பூர்வ ஜென்ம, அதாவது பூர்வீக சொத்துக்களை காப்பாற்ற முடியலன்ற கவலைகள் இங்கு வராது. தொழில்ஸ்தானத்துல வர்றதுனால நீங்க செய்யும் தொழிலை கடந்த 7-8 மாசமா பயங்கரமான குழப்பம் வந்திருக்குது. வருமானம் வரவில்லை, எவ்வளவு பணம் போட்டாலும் முதலீடு எடுக்க முடியவில்லை, கேபிட்டலே இல்லை, பணம் தொழில் செய்யறதுக்கு பணம் இல்லை, அப்படி பணம் இருந்தாலும் தொழில் நடக்கவில்லை, தொழில் நடந்தாலும் பணம் வரவில்லை, இப்படி என்ற குழப்பத்துல நீங்க இருந்து கொண்டிருந்தீர்கள்.
இப்போ அந்த நிலை முற்றிலும் மாறிவிடும். மே 1ஆம் தேதியிலிருந்து தொட்டது பூரா தொடங்கும். எது செய்தாலும் விசேஷமா நடக்கும். எதிர்பாராத தனவரம் வரும். அடுக்கடுக்காக பணம் வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். எடுத்து எதிர்பாராத காரியங்களில் வெற்றி நடக்கும். உத்தியோக உயர்வினை கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆக ரிஷபராசில எங்கே போனாலும் ஒரு அன்பு ஆதரவு அவங்களுக்கு நிச்சயமாக தேடி வருகிறது. ப்ரமோஷன்ஸ் ஈஸியாக வருகிறது. அவங்க எதிர்பார்க்கக்கூடிய இடங்களுக்கு அவங்க செல்கிறார்கள். பல வகையான நன்மைகள் உறுதியாக காத்திருக்கிறதாக ரிஷபராசில பிறந்த, அதாவது மேஷராசில பிறந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது மகத்தான நன்மைகள் அள்ளித்தரப்போகிறது. ஆக எதிர்பாராத பல நன்மைகளை பெற்று நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். சர்வேஜனா சுகினோ பவந்து.